Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். இன்டோர் பிளான்ட்ஸ் வந்து செட் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து ரீசெண்டாக போரூர் வந்து போயிருந்தேன் பிளான்ட்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே. டேக் டைவர்ஷன் ஒரு கூகுள் மேப் பார்த்து நாங்கள் ஒரு இடத்துக்கு போனோம். அது பிடிக்காமல் டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு இன்டோர் பிளான்ட்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தேன். இவங்க வந்து என்னோடய ஃப்ரெண்டு, என்னோடய ஓல்டு அப்பார்ட்மெண்ட்டில் வந்து இவங்க அங்கே தான் இருக்காங்க. இங்கேருந்து ரொம்ப பக்கம் தாங்க அப்பார்ட்மெண்ட் அப்படிங்கிறதுனால அப்பப்போ ஓடிடுவேன். ஏன்னா நிறையா ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இன்னும் அங்கே இருக்காங்க. இங்கே வந்து சாயில் மிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் பெரிய கூடையில் வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். அதாவது பிக் பேஸ்கெட்டில் வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். ஒரு பேக்கெட் 5 kg packet வந்து 129 ஆர்டர் பண்ணேன். மொத்தமாக 5 பேக் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆல்மோஸ்ட் இங்கே செடி வைக்கிறதுக்கே காலி ஆயிடுச்சு. இன்னொரு பிளான்ட் ஒன்று பெருசாக வைக்கணும். அதுக்கு வந்து பார்த்தேன்னா கரெக்டாக அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. ஐயோயோ அப்படின்ற மாதிரி இருந்தது. சரி ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட்ஸ்லாம் வாங்கினதுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அந்த குட்டினது அந்த ஸ்பைரல் பிளான்ட்டு, அதை ஓகே ஒரு செராமிக் பாட்டில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செராமிக் பாட்டில் வந்து வச்சிட்ருக்கோம். இவங்க தான் எனக்கு வந்து மோஸ்ட்லி பிளான்ட்ஸ்க்கெலாம் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஹாப்பியான நியூஸ் வந்து நாளைக்கு அம்மா அப்பா வராங்க. அதுக்காகவே வந்து மொதல் நாளே நான் இட்லிக்கு மாவெல்லாம் அரைச்சி வச்சுட்டேன். ஏன்னா டக்குன்னு எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தோன்னா கூட தோசை அந்த மாதிரி ஏதாவது ஊற்றிக்கலாம்ல, அதனால் வந்து மாவை அரைச்சி வச்சிட்டேன். இது ஒரு 2-3 நாளைக்கு தான் வரும். பார்க்க தான் பெரிய பாத்திரமாக இருக்குது, குட்டி பாத்திரம்லாம் அரைச்சி வச்சேன். நைட்டில் எனக்கு சுத்தமாக தூக்கமே வரல. ஐயோ அப்பா வந்து இதை பார்த்தாங்கன்னு ஏதோ சொல்லுவாங்களே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு க்ளீனிங் அது இதுன்னு ஏதோ ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தேன். 4:30க்கெலாம் வந்து நான் திடீர்னு எந்திரிச்சு போய் அப்பா பிக்கப் பண்ணுறதுக்காக போயிட்டாங்க. நானும் சித்து மட்டும்தான் வீட்டில் இருந்தேன். சித்து வந்து நான் இதை அரேஞ்ச் பண்ணுறேன் அதை அரேஞ்ச் பண்ணுறேன்னு அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் வந்தோன்னே அவனோட கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் காமிச்சிட்டு இருந்தான். அப்பா இருந்துட்டு இதை படி பார்க்கலாம் அப்படின்னு ஒன்று. ஆக்சுவலாக அந்த வேர்ட்லாம் அதில் இல்லவே இல்லைங்க, இவனாக ஒன்று படிக்கிறான். அதான் நான் நினச்சிட்டேன், எங்கள் அப்பா மட்டும் படிக்காதவங்களா இருந்தால் இவன் என்ன ஏமாற்றுவான் அப்படிங்கிற மாதிரி. எங்கள் அப்பா இந்த டே அதுவாடா அங்கே போட்டிருக்கு, ஏன்டா என்ன இப்படி ஏமாத்துறேன்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தார். ஆஃப்டர் 1 இயர்க்கு அப்புறம் அவங்க இங்கே வந்திருக்காங்க. நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. குழந்தைங்க அதை விட பயங்கர எக்ஸைட்டடாக இருந்தாங்க. ஒரு 3 days எனக்கு வந்து எனக்கான டே அப்படிங்கிற மாதிரி நான் அப்பா அம்மா கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன்.
சொல்லு, எனக்கு சொன்னா தான் நான் படிக்கணும் நாளைக்கு எப்படி?
நான் புக்கு படிக்கிறேன்.
எது?
பேப்பர்லாம் படிக்க மாட்டேன்.
அப்படியா?
நான் அப்பா அம்மா வந்த அன்னைக்கு காலையில் இட்லி, அப்புறம் வந்து மதியம் ஸ்நாக்ஸ்க்கு வந்து வடை எல்லாமே செஞ்சேன். அதை வந்து நான் மினி விலாகில் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருந்திருப்பேன், பார்த்துருப்பீங்க. இனிப்பு வடை, அப்புறம் தயிர் வடை இதெல்லாமே பண்ணியிருந்தேன். அப்புறம் அன்றைக்கி ஈவினிங்கே வந்து நாங்கள் கிளம்பி கோவிலுக்கு வந்து போனோம். திருத்தணி. அம்மா வந்து காலையில் வரும்பொழுதே வந்து வந்தோடனே கேட்டாங்க, கண்ணை திருத்தணி இங்கேருந்து ரொம்ப தூரமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அம்மா அரௌண்ட் ஒரு 60 கிலோமீட்டர்ஸ் கிட்டே வருமா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சரி கேப்க்கு இது புக் பண்ணி போகலாமான்னு கேட்டாங்க. ஆனால் அன்றைக்கி வந்த டயர்டில் அம்மாவும் அப்பாவும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் முழிச்சிருந்தாங்க, நல்லா ரெஸ்ட் எடுத்தாங்க. சரி அப்புறம் ஈவினிங் போல் கார்த்திக் வந்து கால் பண்ணி போகலாமா கோவிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 o'clock போல் கேட்டார். சரி ஓகேன்னு சொல்லிட்டு திடீர் பிளான் பண்ணி தான் வந்து ஒரு 5 ஒரு 6 o'clock கிட்ட ஆயிடுச்சு நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறப்பவே. அப்புறம் வந்து கோவிலுக்கு வந்து ஒரு 8 அந்த மாதிரி டைமில் ரீச் ஆகிருப்போம். கோவில் வந்து 9 o'clock கிட்ட வந்து நடை சாத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் அது வரைக்குமே உள்ள பக்தர்கள் வந்து அலோவ் பண்ணுறாங்க. ரொம்ப திருப்தியான தரிசனம். அதாவது வந்து முருகனோட 5ஆம் படை வீடு வந்து திருத்தணி. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் திருத்தணி வரேன்னு சொல்லியிருந்தீங்க, நான் பார்த்துருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. ஐயோ எனக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து திருத்தணியில் இருக்கீங்களா எனக்கு சுத்தமாக தெரில. அதுவும் இல்லாமல் திருத்தணி வந்து சென்னையிலேருந்து ரொம்ப பக்கம் அப்படின்றது கூட எனக்கு தெரியாதுங்க. எனக்கு ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்தது உங்கள் கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்பொழுது. அன்றைக்குமே ரொம்ப நல்ல தரிசனம். எனக்கு முருகன் கோவிலுக்கு வந்ததே எனக்கு அவ்வளோ திருப்தியாக இருந்தது. நாங்கள் அடிக்கடி வந்து பழனி போவோம். பழனினா வருஷத்தில் வந்து ஒரு 2-3 டைம்லாம் போவோம். ஏன்னா எங்களுக்கு பக்கத்தில் இருக்குது. சின்ன வயசுலேருந்து அப்படியே பழக்கப்பட்டுட்டோம். இந்த மாதிரி கோவில்கள்லாம் வந்து நாங்கள் எப்போயாவது, இதுதான் என் லைஃப் டைமில் ஃபஸ்ட் டைம் வந்து நான் திருத்தணி விசிட் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்பா அம்மா கூட வந்தது. குழந்தைங்களாம் வந்து சாட் ஐட்டம்ஸ் மாதிரி வாங்கி சாப்பிட்டாங்க. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பிரசாதம்லாம் இருக்குது. நாங்கள் வந்து புளியோதரை வாங்கி சாப்பிட்டோம், நான் அப்பாலாம் அம்மா எல்லாருமே. எனக்கு வந்து அப்பா அம்மா வந்து இந்த 3 days வந்து எங்கெங்கெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியுமோ அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணும்னு ஆசை. நான் அப்பாவை வந்து என்னோடய ஃப்ரேமில் கொண்டு வரும்போதே எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. கோவில் நல்ல தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ரீச் ஆகும்போது 11 o'clock கிட்ட ஆயிடுச்சு. கரெக்டாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் ஆயிருந்தது. போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டோம். நெக்ஸ்ட் டே காலையிலேயே நம்ம குட்டீஸ் என்ன பண்ணாங்க மட்டும் பாருங்களேன்.
சரின்னு சொல்லாம எந்திரிக்காதீங்க.
வாசாமி வா தங்கம். நீ மறுபடியும் நீங்க வெள்ளிக்கிழமை வர்றீங்களா? சனிக்கிழமை வர்றீங்களா? நீங்க மறுபடியும் வர்றீங்களா கண்ணு? எப்போ கண்ணு இது?
நாளைக்கு.
ஆ?
15ஆம் நாள்.
நாளைக்கு போறோம்.
எப்போ?
15ஆம் நாள் தான்.
இந்த வாரம் அடுத்த வாரமா? ஏன்?
ஆ.
கல்யாணம்.
எப்பன்னு சொல்லிட்டு எந்திரிங்க. இது எப்பன்னு சொன்னோன்னே.
இவங்க 2 பேரும் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா, அப்பா காலில் விழுந்து, அப்பா இன்றைக்கி தாத்தா இன்றைக்கி ஊருக்கு போகாதீங்க, நாளைக்கு போங்க அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. அப்பா வந்து நான் இன்றைக்கே ஊருக்கு போகணும் அப்படின்னாங்க. ஆக்சுவலாக நேற்று மார்னிங் வந்துட்டு அடுத்த நாள் ஈவினிங் வந்து மறுபடியும் புக் பண்ணுன்ற மாதிரி சொல்லிட்டே இருந்தார். பசங்க வந்துட்டு தாத்தா ப்ளீஸ் தாத்தா இன்னும் ஒரு நாள் மட்டும், ஒரு நாள் மட்டும்னு ரொம்ப கெஞ்சிட்டு இருந்தாங்க. இருந்தாலுமே அப்பாவுக்கு இன்னும் ஓகேவே சொல்லலை. ஈவினிங் 3 o'clock பக்கமாக தான் வந்துட்டு 3-4க்கு மேலே இருக்கும். அதுக்கப்புறம் தான் சரி நான் ஒரு நாள் இருந்துட்டு போகிறேன்ற மாதிரி சொன்னாங்க.
அம்மா அப்பா வந்து நான்வெஜ் வந்து இப்போ ஒரு மாதமாக சாப்பிட்றதில்ல. அதனால சரி அவங்க முட்டை குழம்பு அவங்களுக்கு ஓகே தான் அப்படிங்கிறதுனால நான் முட்டை குழம்பு மட்டும் வச்சுட்டேன். எங்களுக்கு வந்து அம்மா ஊர்லேருந்து வரும்போது நாட்டுக்கோழி வந்து ஃப்ரீசர் பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. அதனால் நாட்டுக்கோழியில் தண்ணி குழம்பு, அப்புறம் குழந்தைங்களுக்கு பிரியாணி, ரசம், அப்புறம் தயிர், இதெல்லாமே வந்து அஸ் யூஷுவல் வைக்கிற மாதிரி வச்சாச்சு. எல்லாருமே சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி தேட்டரில் வந்து ஒரு மூவி வந்து புக் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக காந்தாரா தான் முன்னாடியே வந்துருச்சு. ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டோம். பட் அப்பா வந்து நான் தேட்டருக்கு கூட்டிகிட்டு போய் பார்க்க வைக்கணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை. அதனால் சரின்னு சொல்லிட்டு புக் பண்ணியாச்சு. ஒரு 11:30யோ 12:30க்கோ ஏதோ வந்து படம் இருந்தது. அதனால் நாங்கள் கிளம்பி அங்கே போயாச்சு. நல்ல ஒரு ஃபிலிம். ஓடிடியில் பார்க்குறத விட வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது 5 டைம்ஸ் வந்து பெட்டராக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் இது 3D ஸ்க்ரீனுமே கிடையாது. பட் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான ஒரு எஃபெக்ட் வந்து இருந்தது. நல்ல ஒரு படம், நல்ல ஒரு ஃபேமிலி டைமும் கூட. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னாடி வந்து ஒரு சின்ன கவுண்டர் மாதிரி இருக்கும். நிறையா வந்து ப்ராடக்ட்ஸ்லாம் சேல் பண்ணுவாங்க. நம்ம சிதுக்குட்டி அங்கே போயிட்டு பார்த்திங்கன்னா அவனுக்கு தேவையான நிறையா திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்தார். ஆனால் சித்து பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்னென்னா, அவன் வந்து அவனுக்கு மட்டுமே எப்போவுமே வாங்கிக்க மாட்டாங்க. அண்ணாவுக்கு அப்பா எனக்கு வாங்கினா அது அண்ணாவுக்கும் வாங்கணும் அப்படின்ற மாதிரி அவன் கேட்டு வாங்கிட்டு வருவான். இதுக்கு ஒரு இன்சிடென்ட் நான் சொல்கிறேன். ஒரு 1.5 இயர்ஸ் கிட்டே இருக்குங்க. அப்போ வந்து ஊரில் பொங்கல் பண்டிகை அப்போது வந்து குழந்தைங்களாம் சேர்ந்து டான்ஸ் பண்ணுவாங்க. அப்போ இவரும் வந்து அந்த குழந்தைங்களோட அவங்களாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. சித்து வந்து சும்மா கேஷுவலாக ஒரு 2 இயர்ஸ் தான் இருக்கும். போயிட்டு நல்லா டான்ஸ் பண்ணியிருந்தான். டான்ஸ் பண்ணிவிட்டு அவங்க வந்து எல்லாத்துக்கும் ப்ரைஸ் கொடுத்தாங்க. அப்போ இந்த குட்டி இவ்வளோ அழகாக ஆடினானேன்னு சொல்லிட்டு அவனுக்கும் ஒரு அங்கேருந்து ஒரு பொங்கல் பரிசு, முக்கியமாக அந்த ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி ஒன்று எடுத்து கொடுத்தாங்க. இந்தா குட்டி அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிக்கிட்டு இன்னொன்று கொடுங்க எங்கள் அண்ணாவுக்கு அப்படின்ற மாதிரி கேட்டான். அதை எனக்கு வந்து இப்போ சொல்லும் போது எனக்கு அது ஞாபகம் வந்தது அந்த இன்சிடென்ட்டு. என் அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஈக்குவலாக வந்து ஒவ்வொன்றும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்ருக்காரு. ஓ எப்படிரா இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒரு 2-3 நாள் அவர் வந்து அவரோட உலகத்துலேருந்து எங்கள் உலகத்துக்கு வந்து இழுத்துட்டு வந்த மாதிரி இருந்தது. என் அம்மா வந்து நதினோடதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க பாருங்க, என் கையில எல்லாம் போட்டு விட்டுருக்காங்க. நதின் என்னென்னவோ ஆக்ஷன் விட்டுட்டு வந்தான். எங்கள் அம்மா வந்துட்டு டே இப்படிலாம் பண்ணாதடா அதான் சொல்லிட்டே இருக்காங்க பாருங்களேன். அவங்க 2 பேர்த்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா எலியும் பூனையும் மாதிரி தான். எனக்கு வந்து அவங்க 2 பேர்த்தோட அந்த காம்பினேஷன் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவேன். இப்போவும் அதான் நான் பண்ணிட்டு வரேன். ஒரு வீடியோ எடுக்கிறோம் அப்படின்லாம் இல்லைங்க, ஜஸ்ட்டு நாங்கள் எப்படி இருப்போமோ அப்படி தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அப்பப்போ அந்த வந்து நான் கேமரா வந்து என்னோடய மிரர் மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். என்னோடய ஹேர் வந்து நல்லாயிருக்கா, அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா பிம்பிள் ஒன்று வந்திருந்தது. ஐயோ அது எப்படிடா இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பார்த்துட்டு வந்தேன். வீட்டுக்கு வர வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க 2 பேர்த்தோட லூட்டி முன்னாடி வந்து அப்பா வந்து சித்துவும் காம்பினேஷன் போயிட்டு இருந்தது. பின்னாடி வந்து அம்மாவும் நதினும் வந்து பயங்கரமாக பண்ணிட்டு வந்தாங்க. அம்மா வந்துட்டு இதையெல்லாம் நீ எடுக்காத, முதல்ல அவன் பண்ணுறதெல்லாம் நல்லாவா இருக்குது பாரு பாருன்ட்டு இருந்தாங்க. அப்புறம் ஈவினிங் போல் ஒரு பார்க் இருக்குது பக்கத்தில், குட்டீஸ் அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் வந்து வாலிபால்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்பா வந்து அங்கே கொஞ்ச நேரம் சேரில் உட்காந்துட்டு அவர் இவங்கெல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார். இந்த vlog just அப்பா அம்மா ஊருக்கு வந்ததுலேருந்து நான் எடுத்த ஒரு vlog, அதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஹோப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், போர் அடிக்காமல் இருக்கும்னு நினைக்கிறேன். நதின் வந்து நிறைய பேர் சொன்னீங்க நல்லா வளர்ந்துட்டான், பெரிய பையன் ஆகிட்டான்னு சொல்லிட்டு எனக்குமே நிறைய இடத்துல தோணுதுங்க. இது நெக்ஸ்ட் டே மார்னிங் மண்டே, குழந்தைங்களுக்கு இன்றைக்கி வந்து ஸ்கூல் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் ஒரு 4:45ங்கிறப்பெல்லாம் எந்திரிச்சிட்டேன். ஏன்னா அம்மாவுக்கு வந்து அம்மாவை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுங்காமல் எந்திரிச்சு வந்தாச்சு. ஏன்னா அவங்க ஒரு 6, 6:30 போல் எந்திரிச்சா கரெக்டாக இருக்கும். நமக்கு இது அப்படியே ரொட்டீன் பழகிருச்சு. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய் வந்து பால் ஊற்றி கடைஞ்சிட்டு பீர்க்கங்காய் வந்து காரம் போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மெனு வந்து யோசிச்சிருந்தேன். குட்டீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்ன கொடுத்தேன் எனக்கு சுத்தமாக மறந்துருச்சு அது ஆக்சுவலாக. இந்த பாலூற்றி கடையிற ரெசிபி நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணதே இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து மாட்டுப்பால் தான் ஊற்றி செய்கிறேன். நாங்கள் அப்படி தான் செய்வோம். சப்போஸ் நான் வந்து மாட்டுப்பால் என்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காய் பால் கூட ஊற்றிக்கலாம், அதுவுமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. அப்புறம் ஊர்லேருந்து அத்தை மாமா வந்து நேற்று ஒரு கொரியர் அனுப்பியிருந்தாங்க. என்னென்னா பனங்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து பீர்க்கங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. டே ப்ரொஃபஷனல் கொரியரை எப்படிலாம் யூஸ் பண்ணுறீங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரின்ட்டு அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்துடலாம், அப்புறம் நமக்குமே இன்றைக்கி வந்து ஒரு நொறுக்கு தீனி மாதிரி வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு பனங்கற்கண்டு வேக போட்டுட்டேன். இப்போ வந்து அந்த குழம்புக்கு நான் தாளித்து விடுறேன். எண்ணெய், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு அது கூட நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்க சொரக்காவும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு ஜஸ்ட்டு வந்து நீங்கள் தண்ணி வந்து லைட்டாக கூட தெளிச்சு விட்டால் கூட போதும். உப்பு சேர்த்து நல்லா வேகட்டும். இந்த சமயத்தில் வந்து நான் இது இருக்குல்ல பார்த்தீங்களா, என்னது வெண்டைக்காய் வந்து பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு நறுக்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த வெண்டைக்காய் பொரியல் ரொம்ப பிடிக்கும். ஒன்றுமே தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப சிம்பிளான பொரியல். பட் கொஞ்சம் நல்லா பொடுசாக நறுக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சாப்பாட்டு கூட எனக்கு வந்து பிசைஞ்சு சாப்பிட பிடிக்கும். யார் யாருக்கெல்லாம் இந்த பொரியல் சாதம் பிடிக்குமோ அவங்களுக்கு வந்து இந்த வெண்டைக்காய் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு எண்ணெய், பச்சை மிளகாய், அது கூட வந்து பார்த்திங்கன்னா நறுக்கி வச்ச வெண்டைக்காய், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா அந்த வளவளப்பு தன்மை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இங்கே வந்து நம்மளோட சொரக்காய் வந்து அப்படியே வெந்துக்கிட்டே இருக்குது, நல்லா தண்ணி விட்டு. இந்த பக்கம் நம்மளோட வெண்டைக்காவும் சூப்பராக வெந்துட்டுருக்கு. குட்டீஸ் வந்து எந்திரிச்சு வந்து அப்படியே சோஃபாவில் தான் அவங்களோட அப்படியே தூக்கத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முழுசாக போகிற வரைக்கும் இப்படி தான் உருண்டுட்டு இருப்பானுங்க. நம்ம வீட்டுக்கு வந்து அப்பப்போ ஒரு கெஸ்ட் ஒருத்தன் வருவான். நம்மளோட நெய்பரோட பெட் தான் இவன். இவன் பேர் வந்து ப்ரௌனி. ஆனால் உனா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து உட்காந்துருவான். அவனுக்கு வந்து பிஸ்கெட்ஸ்லாம் கொடுத்தோம் அப்படின்னா அவர் வந்து ஹாப்பியாக வந்து கிளம்பி போவார். ரொம்ப சமத்தான ஒரு டாகு.
கோல்டன் ரிட்ரீவர் இது. எனக்கு வந்து நம்ம ஊரில் டாக்லாம் நான் மிஸ் பண்ணும்பொழுது எனக்கு இவனை பார்க்கும்பொழுது தொட்டு பார்க்கும்பொழுது கொஞ்சம் அந்த ஆசையெல்லாம் தீர்த்துப்பேன். இப்போ சொரக்காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றினதுக்கப்புறம் இது கூட நம்ம தேவையான அளவு பால் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு பால் கரெக்டாக இருக்குங்க. சேர்த்து நல்லா கடைஞ்சிடணும். எனக்கு இந்த கடையிற பார்ட் சுத்தமாக வராது. ஊர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கடையவே வராது. ஒன்றா அத்தை வந்து பார்த்துப்பாங்க அந்த பார்ட், இல்லைன்னா அம்மாட்ட கொடுத்துருவேன். இன்றைக்கி வந்து நான் கொஞ்ச நேரம் கடைஞ்சி பார்த்துட்டு அம்மா நீங்கள் செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட கொடுத்தாச்சு. அந்த சமயத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக் வந்து பீர்க்கங்காய் வந்து கட் பண்ணிட்டு கொண்டு வந்து கொடுத்தாரு. பீர்க்கங்காய் வந்து அம்மாட்ட கொடுத்துட்டேன். அம்மா இது உங்களோட என்னதுமா, நீங்கள் செஞ்சு கொடுத்துருங்கன்னு. ஏன்னா அம்மா நல்லா காரசாரமாக தக்காளி வரமிளகாலாம் போட்டு கடைஞ்சி கொடுப்பாங்க பாருங்களேன். அப்படியே ஒரே ஒரு ஸ்பூன் குழம்ப வச்சு நம்ம நிறையா சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அல்டிமேட்டாக இருக்கும். அவருக்கு வந்து நல்லா புளிப்பாக வந்து சமைச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது பிடிக்கும் ஆக்சுவலாக. அதுக்காகவே நீங்கள் செய்யுங்கம்மா, அவர் கப்புக்கு அதை போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி குட்டீஸ்க்கு வந்து ரச சாதமும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொரியலும் தான் நான் இன்றைக்கி வச்சு கொடுத்தேன். இப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அப்படியே சைடில் வந்து டீ போட்டுக்கிட்டு நான், அம்மா, அப்புறம் அவர் எல்லாம் சேர்ந்து அப்படியே சமைச்சிட்டு இருந்தோம். சமையல் ரூம் இன்றைக்கி இப்படி தான் போயிட்டு இருந்தது. நிறைய பேர் வந்து நீங்கள் ஹோம் டூர் காட்டுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னீங்க. கிச்சனே சும்மா குட்டி கிச்சன் தாங்க. நான் முடிஞ்சால் உங்களுக்கு வந்து கிச்சன் டூர் மாதிரி நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கு. எனக்கு வீடுமே செட் ஆயிடுச்சு. இன்றைக்கி அம்மாட்ட பேசிகிட்டே அப்படியே கிச்சன் வேலையை நாங்கள் முடிச்சாச்சு. அப்புறம் குட்டீஸ் வந்து வேன் வந்து அனுப்புறதுக்காக வந்திருக்கோம். இன்றைக்கி தாத்தா நீங்கள் வாங்க, ராஜிமா நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப இன்றைக்கி சந்தோஷம். ஏன்னா அங்கே ஊர்லேருந்து அத்தை மாமா வந்தாலும் அவங்க வந்து வேன் ஏற்றி விடணும். அதே மாதிரி அம்மா அப்பா வந்தாலும் அவங்க வந்து வேன் ஏற்றி விடணும். அவங்களுக்கு அப்படியே பெருமையாக இருக்கும் அப்படியே வேனில் ஏறும் பொழுதுலாம். அப்புறம் அப்பா வந்து அவனோட அந்த பேக்கில் இருந்த ஸ்ட்ராப் வந்து ரொம்ப நீளமாக இருக்குன்ட்டு அதை வந்து கட்டி விட்டுட்ருக்காரு.
வழுக்காகுது, கீழே விழுந்துருவோம் மாட்டுச்சுன்னா. கீழே விழுந்தினா மாட்டுச்சுன்னா, கால் மாட்டுச்சுன்னா பொத்துன்னு கீழே விழுந்துருவேன்.
இந்த பார்க் என்ன பெருசாக இருக்குது.
இது நல்லா இருக்கும் பாருங்க, வாக்கிங் போறதுக்குலாம்.
ம்.
குட்டீஸை ஸ்கூலுக்கு வேன் ஏற்றுற வரைக்கும் பயங்கர ஹெக்டிக்காக போகும். அப்பா வந்து இப்படி வீட்டுக்கு போகலாம், நாங்கள் இல்லை இல்லை நான் பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், அமைதியாக இருக்கும் அப்படின்னு. எனக்கு இந்த பார்க் ரொம்ப பிடிக்குங்க. அப்படியே அமைதியாக அப்படியே பச்சை பசேல்னு ஒரு மாதிரி நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பார்க்கில் ஒரு வாக் போனோம். எங்கள் அம்மா இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னு நீங்கள் பாருங்களேன்.
பார்க்ல கீரை பொறிக்கிறாங்க.
அதுதான் சரி, இன்னைக்கு கம்முனு கூட்டு போனால் கம்முன்னு இருப்பாங்க. விஜய்.
அப்புறம் வாக்கிங் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு வந்தாச்சு. நம்ம செஞ்ச வெண்டைக்காய் பொரியல், அம்மாவோட பீர்க்கங்காய் தக்காளி கடையல், அப்புறம் வந்து surakai pal kootu. சொரக்காய் வந்து கொஞ்சம் பழைய பொரியல் நினைக்கிறேன் அது. அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்வீட் கார்ன் தான் இன்றைக்கி ஸ்நாக்ஸ் கொடுத்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரசம். இதுதான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் கிளம்பி மூவி போனோம், காந்தா மூவிக்கு. இதில் வந்து நம்ம ஊர் பேரும் வரும், திருச்செங்கோடு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்வார். வா நல்லா இருக்கே அப்படின்ற ஒரு மூமெண்ட் தான் ஹாப்பியாக இருந்தது.
அப்படியே ஒரு மாதிரி புல் அரிக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரியான ஒரு மூமெண்ட்லாம் இருந்துச்சு. நம்ம ஊரோட ஒரு பேர் வந்து படத்தில் வருதே அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு ஆக்சுவலாக ரீசன் இருக்குங்க. வித்தவுட் அ ரீசன் வந்து அவர் இன்க்ளூட் பண்ணலை டேரக்டர். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்தோம். வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா வந்து ஊருக்கு வந்து ரெடி ஆகிட்டுருக்காங்க. அம்மா வந்து பேக்கிங் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு அப்படியோ ரொம்ப சோகமாக இருந்தது, ஐயோ கிளம்புறாங்களே அப்படிங்கிற மாதிரி. அப்பா இப்போ வந்து ரெடியாகி வந்துட்டாங்க. நதின் சித்துவுக்கு சுத்தமாக மூடே இல்லை, மூஞ்சி உம்முனே வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்பா வந்து சொன்னாங்க, இன்னும் 1 வீக்கில் வந்துடுவீங்கள்ல, அப்போ பார்த்துக்கலாம் தங்கம் அப்படி இப்படின்ட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் தூறல் விழுந்துகிட்டே இருந்தது. சென்னை பொறுத்த வரைக்கும் மழை வந்து இப்படி தான் சொல்லவே முடியலைங்க, எப்போவுமே மழை இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அவ்வளோதான், அப்பா அம்மாவோட பஸ்ஸுமே வரப்போகுது. நான் கேபிஎஸ் தான் புக் பண்ணியிருந்தேன். இங்கேருந்து ரிதம், தீபம், அப்புறம் கேபிஎஸ் இருக்கும், அப்புறம் கோல்டன் பவர், மொத்தம் 4-5 பஸ்ஸு நான் ஸ்பெசிஃபிக்காக புக் பண்ணுவேன். அப்புறம் வந்து அனுப்பிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு பயங்கரமாக பசி ஆயிடுச்சு. பக்கத்தில் வரும்பொழுதே ஃபுட் கோர்ட் போகணும் போகணுன்னாங்க. அப்புறம் மதுரை ஆயில் கிட்டே வரும்பொழுது ஒரு ஃபுட் கோர்ட் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். அவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு நம்ம சித்துக்குட்டி வந்து அந்த ஹஸ்கி டான்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை உட்காந்து ஆடிட்டு இருக்காரு. இப்படி தான் அப்பா அம்மா ஊருக்கு வந்துட்டு போன ட்ரிப் ரொம்ப ஹாப்பியாக முடிஞ்சுது. அப்பா அம்மா கூட எடுத்துகிட்டு ஒரு குட்டி குட்டி பிக்ஸும் ஆட் பண்ணுறேன். ஹோப் இந்த வீடியோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, take care.